நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல நம்ம பாலா கார்ஸ்ல தான் வந்திருக்கோம். பாலா கார்ஸ்ல ரெண்டு வண்டி, ஒரு செவன் சீட்டர் பார்க்க போறோம். ஒரு மிட் சைஸ் எஸ்யூவி டைப்ல இருக்கக்கூடிய ஒரு ஃபோர்டு எக்கோ ஸ்போர்ட். இந்த வண்டியை ஸ்பெஷலா ரிவ்யூ பண்ணணும்னு பார்த்தோம். பட் நான் நம்மகிட்ட மைக்ல வந்து சார்ஜ் கம்மியாக தான் இருக்கு. அதனால வந்து இதுல விட்டு இருக்கிற இடத்துல வச்சே காமிக்க போறோம். ஆனா வண்டி குவாலிட்டி மெரிட்டா இருக்கு. இந்த வண்டியை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் எல்லாமே வந்து சொல்றேன். அண்ட் சைலோ நிறைய பேர் டீ போர்டு வண்டி கேட்டீங்க. அதுவும் latest T board variant, T board, அதுவும் ஹெச் ஃபோர் வேரியன்ட் வந்து அவைலபிளா இருக்கு. இந்த ரெண்டு வண்டி. அண்ட் ஆல்ரெடி நம்ம ஸ்டைல் போட்டிருந்தோம். ஸ்டைலோட ரேட்டை ரொம்ப ரொம்ப கம்மியா இப்போ வந்து சொல்ல போறோம். அண்ட் ஆம்னி ஒன்று நிக்கி, ஆம்னியும் லோ பட்ஜெட் தான். ஸோ இது எல்லாத்த பத்தியும் இன்னைக்கு வந்து வீடியோல வந்து பார்க்க போறோம். ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். லொகேஷன் தென்காசி திருநெல்வேலி வழியில அடைக்கலபட்டிணம் அப்படிங்கிற இடத்துல Bala cars வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம ஃபர்ஸ்டா பாக்குற வண்டியே எக்கோ ஸ்போர்ட் தான். இதை தான் ஹைலைட்டா எடுத்து ரிவ்யூ பண்ணணும்னு நினைச்சது. இந்த வண்டியோட மாடல் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பதினஞ்சு. நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்க அப்படின்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி கலர் வைஸ் எலிபென்ட் கிரே கலர்ல வண்டி சும்மா சூப்பரா இருக்கு. வண்டி சும்மா சொல்ல விடாங்க, ஓட்டுறதுக்குமே அவ்வளோ அருமையா இருக்கு. மிரர் குட்டியா ஒரு மிரர், பேக் சைடு லுக்லாம் பாருங்க. பேக் டயர்ல இருந்து எல்லாமே ஜம்முன்னு இருக்கும். ஓவரால் பாத்தீங்கன்னா வண்டி சூப்பரா இருக்கும். பேக் சைட்ல அப்படியே வியூவை பாருங்க. பேக் சைட்ல இருந்து உள்ள இன்டீரியர் வரைக்கும் பாருங்க, தரமா இருக்கு வண்டி. ஒரு தரமான வண்டியா எனக்கு வந்து ஃபோர்டு எக்கோ ஸ்போர்ட் வேணும்னா இந்த வண்டியை ட்ரை பண்ணுங்க. பாடி அவுட்லைன்ல ஸ்கிராச்சஸ் டென்ட் எதுவுமே இல்லாம நல்லாவே இருந்திருக்கு. அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லாம நல்லா நீட்டா இருக்கு. உள்ள இன்டர்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். இப்போ நீங்க வீடியோல நான் எப்படி காமிக்கிறேன்னா இதே மாதிரி தான் இருக்கும். உள்ள இன்டர்லாம் பாருங்க, A C, power steering, power windows, air bag எல்லாமே வந்து வந்துருது. நாலு விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். இந்த வண்டி ரோட்ல போனா கண்டிப்பா ஒரு மிட் சைஸ் எஸ்யூவினே சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கேட்டகரியில இருக்கக்கூடிய வண்டி தான். நம்பர் ஆஃப் ஓனர் மட்டும் தான் மூணு. ஆனா வண்டி குவாலிட்டி இன்ஜின் சூப்பரா இருக்கு, தரமா இருக்கு. வண்டிக்கான ரேட்டு பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா மட்டும் சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுமா இருக்கு. ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடுறீங்க. நேர்ல வந்தா கண்டிப்பா இந்த வண்டியை பெஸ்ட் பிரைஸ் பேசி எடுத்துறேன். அடுத்து நம்ம பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா மஹிந்திராவில சைலோ ஹெச் ஃபோர் வேரியன்ட். வண்டியோட அவுட்லுக் பாருங்க, சூப்பரா இருக்கும். ஒரு டீ போர்டு வண்டி, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், பத்தொன்பது ரிஜிஸ்ட்ரேஷன். எஃப்சியை பொறுத்தளவுக்கு ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் பொறுத்தளவுக்கு ஒரு வருஷம் லைவ்ல இருக்கு. வண்டியோட பாடி அவுட்லைன், டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லா இருக்கும். இது வந்து பக்கா சரண்டர் கண்டிஷன்ல இருக்கு. நீங்க ஓன் போர்டா வச்சு ஓட்டுறதா இருந்தாலும் தாராளமா ஓட்டிக்கலாம். இல்ல நான் டீ போர்டு தான்ப்பா தேடுறேன் அப்படின்னா கூட டீ போர்டு கூட உங்களுக்கு இந்த வண்டி வந்து நீங்க சூட்டபிளான ஒரு வண்டின்னு சொல்லலாம். ஏன்னா ரெக்கார்ட்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக பண்ணி வச்சிருக்காப்ல. நாலு டயருமே நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கும். உள்ள இன்டீரியர் பாருங்க, எப்படி A C, power steering, power windows எல்லாமே வந்திருக்கு. ஆளே ஏற்றிட்டு போனால் ஒரு டிராவல்ஸ் பர்பஸ்க்கு வண்டி தேடுது அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டியா இருக்கும். இந்த வண்டிக்கான ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா அந்த வண்டி கொண்டாந்து விட்ட டீலர் வந்து சொல்றாங்க. நம்ம இருக்கோம், நம்ம வந்து பெஸ்ட் ப்ரைஸ் பேசி தர ரெடியா இருக்கும். நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி தர வேண்டியது நம்ம பொறுப்பு. நேரில் வாங்க, இன்னும் கம்மி பண்ணி வந்து பெஸ்ட் ப்ரைஸ் எடுத்துக்கலாம். ரெண்டே ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. அடுத்து பார்க்குறது ஆம்னி, ஒரு லோ பட்ஜெட் ஆம்னி, வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான் சொல்றாங்க. கார்பரேட் இன்ஜினு, கேஸ் என்டாஸ்மெண்ட் இருக்கு. உள்ளெல்லாம் பாருங்க, ரேட்டு ஒன்று அறுபது தான். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு. ஸோ ஓனர் டீட்டெயில் மட்டும் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட் இருக்குது. வண்டியோட அப்படியே சுற்றி அப்படியே காமிச்சிருக்கேன். வண்டி அப்படியே சுற்றி பாருங்க. சில்வர் கலரு வண்டி நல்லாவே இருக்கும். எல்பிஜி டேங்கும் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே ஒர்க்கிங் தான். அப்படியே பின்னாடியாங்க. டேங்கு எல்பிஜி டேங்க் பெரிய டேங்கு. பேக்ல இருந்து உள்ள வியூ பாருங்க. டாப் அப்பல்சர்லாம் நல்லா தான் இருக்கும். ஸோ வண்டிக்கான ரேட்டு ஒன்று அறுபது. நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி தர வேண்டியது பாலா கார்ஸோட கடமை. நேரில் வாங்க, பேசி நல்ல ரேட்டுக்கு எடுத்து தரோம். அடுத்து பார்க்குற வண்டி பேட்டரி கொஞ்சம் சார்ஜ் கம்மியாக இருக்கனால இதில் வச்சே எடுத்தாச்சு. ரன்னிங் முன்னே ஃபார்வேர்டில் கொண்டு வரணும், டிஸ்பிளேல காமிக்கணும்னு நினச்சதான். இந்த வண்டி ஏற்கனவே பட்ஜெட் கம்மியாக தான் போடுறோம். நிறைய பேர் ஆதரவு வந்து கொடுத்துட்டே இருக்கீங்க, நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க. ஆனால் ரேட்டை மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி நிற்கிற காரணமே ஓனர் தான். ஓனர் மட்டும் நாலா ஓனரில் இருக்கனால எல்லாரும் வந்து கேட்குறலாம் நாலு ஓனர் ஆயிடுச்சு நாலு ஓனர் ஆயிடுச்சுன்னு சொல்கிறீங்க. எப்படியும் வண்டிக்கு பேர் மாத்திரம் கண்டிப்பாக ஓனர் அதில் ஏறி தான் ஆகும். ஆனாலும் கம்மி பண்ணி தான் சொல்ல போகிறோம். இன்னைக்கு மார்க்கெட்டில் மூணு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு மேலே சொல்கிற வண்டியை ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, ஓனர் மட்டும்தான் நாலு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். உள்ள இன்டர்லாம் பாருங்க. A C power steering power window எல்லாமே வந்து வந்துடும். டச் ஸ்க்ரீன் பயனியர் மியூசிக் செட்லாம் இருக்கு வண்டியில. சீட் கவர்ஸ் ரவிலாம் பாருங்க. வரும்போது பேட்டரி கீட்டரிலாம் உங்களுக்கு சார்ஜ் போட்டு பேட்டரிலாம் சார்ஜ் போட்டு ஜம்முன்னு வண்டி ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க. ரியர் ஏசிலாம் வந்துடும். ஸோ வண்டிக்கு மார்க்கெட்ல ஒரு லோயஸ்ட் ப்ரைஸ். அப்படி பின்னாடி வாங்க. பின்னாடி ஒரு குடோன், மினி குடோன். இங்க பாருங்க. வண்டியை ஆல்ரெடி ஃபோல்ட் பண்ணி போட்டாச்சு. சீட்டை அப்படி போட்டோன்னா போதும். பேக்ல இருந்து உள்ள பாருங்க. ஒரு மினி வேன், ஒரு மினி வேன். இந்த வேனுக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் பார்த்தீங்கன்னா போன டைம் வந்து ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபா சம்திங் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ரேட்டை குறைச்சி வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் மட்டும். அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி தரதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஓனர் மட்டும் போன வீடியோவில் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதனால தான் நிறைய பேர் வந்து பார்த்துட்டு ஓனர் அதிகமாக இருக்குது, ஓனர் அதிகமாக இருக்குது. இப்போ ஓனரே சொல்லியாச்சு, ஓனர் நாலு ஓனர். போன டைம் போட்டது ரெண்டு எழுபத்தஞ்சு எண்பது அந்த சம்திங். ஆனால் இப்போ குறைச்சி பேசி அவங்ககிட்ட பேசி கஸ்டமர்கிட்ட பேசி இன்னைக்கு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சொல்லுது. நேரில் வந்தால் இதுலேயும் நெகோஷியபிள் இருக்கு. உள்ள ஆப்ஷன்ஸே அந்த மாதிரி இருக்கு. ஒரு செவன் சீட்ரு இன்னைக்கு ஹெச்பேக் வண்டி எடுக்க போனனாலே, ஆல்டோ எடுக்க போனாலே மேக்ஸிமம் ஒரு ரெண்டு ரெண்டாயிரம் ரூபா வைக்க வேண்டியிருக்கு. ஆனால் அப்படி ஒரு ப்ரைஸ்க்கு நீங்கள் நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு அதையும் குறைச்சி எடுத்துற வேண்டியது நம்ம கடமை. நல்ல ரேட்டுக்கு எடுத்துறதுக்கு ரெடியாக இருக்கும். டேரெக்டாக வந்து பாருங்க, இங்கெல்லாம் நல்லா இருக்கும். நேரில் வாங்க, கண்டிப்பாக முடிச்சு தரோம். இன்னைக்கு வீடியோவில் பார்த்த எல்லா வண்டியுமே ரேட் வந்து கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ நேரில் வாங்க, கண்டிப்பாக நல்ல ரேட்டுக்கு பேசி எடுத்துறதுக்கு பாலா கார்ஸில் ரெடியாக இருக்காப்புல. நேரில் வாங்க, வந்து பாருங்க. அண்டு இந்த வண் இன்னைக்கு வீடியோவில் பார்த்தாலே இந்த வண்டி ஒரு பெர்ஃபெக்டான வண்டி. இந்த வண்டி வேணும்னா குயிக்காக கால் பண்ணி நேரில் விசிட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம வீடியோவில் அப்டேட் பண்ணாதது இந்த வண்டியும் இந்த சைலோவும். ஆம்னி ஆல்ரெடி நம்ம வந்து போட்டிருப்போம். அதே மாதிரி நம்ம முன்னாடி போட்ட அந்த அசோக் லேலண்ட் ஸ்டைல் ஒன்று இருந்துச்சு, அதுவும் இந்த டைம் நம்ம உங்களுக்காக ஒரு இருபதாயிரம் ரூபா பக்கம் கம்மி பண்ணி தான் சொல்லியிருக்கோம். இன்னைக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.